Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விதவிதமான பூக்கள் அறுவடை. நம்ம தோட்டத்தில் என்னென்ன பூக்கள் பூத்துருக்குன்னு இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு கலர் பட்டன் ரோஸ். இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் பூக்குது, ரொம்ப கொடியாக தான் பூக்குது. ஆனால் நிறைய மொட்டுக்கள் வைக்கிது ஆரஞ்சு கலர் ரோஸு. அதுக்கு அடுத்தாப்புல வந்து பன்னீர் ரோஸு. நல்லா வாசனையாக இருக்கும், லைட் கலர் நல்லா சூப்பராக இருக்கும். கலர் நல்லா லைட் பிங்க் கலரில் இருக்கும். இது இருவாச்சி மல்லி. இது இப்போ தான் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. இது வந்து pink and white button rose. இது வந்து நல்லா பெருசு பெருசாகவே பூக்குது. உள்ளே வந்து மஞ்சள் கலரில் மகரந்தம் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது பார்க்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் பிங்க் அண்ட் ஒயிட்டு தான் பட்டன் ரோஸ். ப்ளஸ் இது வந்து பெங்களூர் ஒயிட் ரோஸு. இது வந்து நிறைய பூச்சி பிடிச்சிருது இலைக்கடியில், அதனால் கொஞ்சம் எல்லாம் வெட்டி விட்டுருக்கேன், திருப்பி தழுத்து வருது. இதுவும் அந்த பட்டன் ரோஸ் தான், pink and white button rose. இது வந்து இருவாச்சி மல்லி. தோட்டத்தில் வந்து நிறைய பூக்கள் இருக்குது. சாமி படங்களுக்கு வைக்கிறதுக்கு இது வந்து வசதியாக இருக்குது. வெள்ளையரளி பூ. இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பூ நிறைய பூக்கும், கொத்து கொத்தாக நிறைய பூக்கும். இது ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி. இது வந்து ஒரு பூ வச்சாலே நல்லா நிறைவாக இருக்கும் சாமி படங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து ரெண்டு மூணு பூக்கள் நிறைய, ஒரு நாளைக்கு மூணு பூக்கள் நாலு பூக்கள் பூக்குது. ரோஸ் செடி வந்து ரெண்டு பன்னீர் ரோஸ் இருக்குது என்கிட்ட. அந்த லைட் கலர் ஒன்று, டார்க் கலர் பிங்க் ஒன்று. அதுவுமே நல்லா மணமாக தான் இருக்கும். அது நல்லா பெரிய மரம் மாதிரி ஆயிட்டு அந்த பன்னீர் ரோஸு. இப்போ நிறைய கிளைகள் இருக்குது. அதுலேருந்து பதியம் போட முடியுமான்னு பார்க்கணும். மழையோட வச்சு பதியம் போட முடியுமான்னு பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.